Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் அடுத்து வரப்போகிற கதைக்கு உண்டான ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். Vijay கிட்ட தாத்தா பாட்டி எவ்வளவோ பேசி பார்த்தோம். Vijay வந்து இல்லை, நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் அங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரியே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி ஒரு கட்டத்தில் நான் வேணால் காவேரி வீட்டில் எல்லாத்திட்டையும் மன்னிப்பு கேட்கட்டுமா அப்படின்னு கேட்கும்போது பாட்டி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கே இருக்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து காவேரியோட பொறுப்பெல்லாம் நிறைவேற்றணும், அதுக்கு நான் எந்த வகையிலையும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்கிறேன், அதனால் நீங்கள் அங்கே சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தாத்தா வந்து பிஸ்னஸ் விஷயமாக பேசும்போது நீங்கள் தான் எனக்கிட்டே அந்த பிஸ்னஸ் ஒப்படைச்சிங்க, அதனால் நீங்களே பார்த்துங்க தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உங்களுக்கு கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை தேவை இருக்குனாக்கா நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ அந்த கதையும் அதில் பாக்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அன்பரசு அவங்களாம் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது நாங்கள் வேணால் அவங்கள அமுச்சிட்டுமா அப்படின்னு பாட்டி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள்லாம் ஒன்றா சந்தோஷமாக இருங்க, நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தாத்தா பாட்டியால் எதுவும் பேச முடியல. இது வந்து தற்காலிகமான முடிவு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து அப்படியே மெதுவாக கிளம்புறாங்க. இப்போ Vijay அப்படியே யோசனையோடு இருக்கார். இங்கே கிச்சனில் பார்த்தோம் அப்படின்னா என்ன சமைக்கலாம் என்ன ஏதுங்கிறதும் தாத்தா பாட்டி அவ்வளோ சொல்லி இந்த பையன் இங்கே இருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. காவேரிக்கு தெரியும் அங்கே ஏதோ அவங்கள பற்றி காவேரியை பற்றி பேசியிருக்காங்க, அதனால தான் இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசினதுக்கப்புறம் இப்போ தான் சமையல் விஷயம் ஆரம்பமாகுது. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், வீட்டு வேலை செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கங்காவும் குமரனும் சொல்கிறாங்க அவங்க அம்மா. இதெல்லாம் பார்க்கும்போது காவேரி இடையில இடையில புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் கங்கா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வில்லத்தனமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அதாவது அந்த ஈகோ பிரச்சனை வரும்ல, நம்மளும் மகதான், நம்ம ஹஸ்பண்டை இந்த மாதிரி வேலை சொல்கிறாங்கன்னு அந்த மாதிரி அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு கதை மாதிரி தான் தெரியுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த விஷயம்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மட்டன் எடுத்து வந்து கொடுக்கணும், வீட்டுக்கு சாமான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எல்லா விஷயத்தையும் குமரன்ட்ட சொல்லிடுறாங்களா, அது விஷயமா அப்படியே யோசிக்கிறாங்களா கங்கா. இப்போ சாப்பிட உட்காரும்போது பார்த்தோம் அப்படின்னா Vijay வந்து சேர் மேலே உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ குமரன் வந்து கீழே உட்காந்து சாப்பிட்றாரு. அப்பயும் அந்த மாதிரி ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுது. ஆனால் Vijay வந்து அதை அப்படியே நார்மலைஸ் ஆக்கி கீழே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்றாரு. அது விஷயத்துக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் குமரன்ட்ட மட்டும் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க, என்னை மட்டும் நீங்கள் ஒரு வெளியாள் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது ஒரு மாதிரி ஜாலியான ஒரு மூமெண்ட்டாக போகுது. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் இப்போ கடைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா குமரன் வந்து நான் சாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லும்போது தான் இப்போ கங்கா ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், அங்கெல்லாம் வீட்டில் ஆள் இருக்காங்க, இங்கே வீட்டில் கடையில் நிறைய வேலை இருக்குது, அதனால் நான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. குமரன் வந்து வழக்கம் போல் யதார்த்தமான ஆள் இல்லை, திருப்பி திருப்பி பேசி பார்க்குறாரு. ஆனால் கங்கா விடுறதா இல்லை. அவங்க அம்மா கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அவங்க அம்மா சரிம்மா நான் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. குமரன் வந்து அப்புறம் கடைக்குள்ளார் போய் வேலையில பார்க்குறாரு. இங்கே Vijay பார்த்தோம் அப்படின்னா வேலை தேடிக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்குற காவேரி வந்து இவங்க தான் இந்தான போர்ஷனில் இருக்காங்கல்ல, இப்போ பார்த்தோம்னா எதுக்கு இந்த மாதிரிலாம் வேலை தேடுறீங்க, அது உங்கள் கம்பெனி, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கம்பெனியை டெவலப் பண்ணீங்க, நீங்கள் இந்த மாதிரி வேறு இடத்துல போய் வேலை பார்க்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு Vijay வந்து அப்படிலாம் நான் நினைக்காத, நான் எந்த வகையிலையும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இவர் வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்காக வேலை தேடுறாரு. இப்படியா நிறைய கதையினுடைய ஆரம்பத்தை நம்ம டேரக்டர் நமக்கு சூப்பராக சொல்லிட்டாங்க. ஏதாவது யதார்த்தமான ஒரு கதையை வந்து அடுத்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.